உடல் எடையை வேகமாக அதிகரிக்க செய்யும் உணவுகளை பற்றி பார்க்கலாம். தேங்காய்பால். தேங்காய்பாலில் அதிக அளவு டயட் எண்ணெய்கள் நிறைந்துள்ளது. மேலும் இது பல வகையான உணவு வகைகளுக்கு சுவையை கூட்டவும் பயன்படுகிறது. தேங்காய்பாலில் செய்த உணவில் அதிக கலோரிகள் இருக்கும். எனவே இதை சாப்பிட்டால் உடல் எடை அதிகரிக்கும். ஆளி விதை. ஆளி விதையில் அதிக அளவில் மோனோசாச்சுரேட்டட் கொழுப்பமிலம் அடங்கியுள்ளது. இது உடல் ஆரோக்கியத்தை காத்து உடலை சீரான முறையில் செயல்பட உதவும். தினமும் போதுமான அளவு ஆளி விதையை உணவில் சேர்த்து கொண்டால் உடல் ஆரோக்கியம் பாதிக்காமல் உடல் எடை அதிகரிக்கும். பாதாம் பருப்பு. பாதாம் பருப்பு நரம்பு வளர்ச்சிக்கு பயன்படும் உணவு. இதனை உடல் எடை கூடுவதற்காக மற்றும் ஆரோக்கியமான சில விஷயங்களுக்காகவும் பயன்படுத்தலாம். தினமும் ஒரு கை பாதாம் பருப்புகளை உண்பதால் உடலின் செயல்பாடு பாதுகாக்கப்பட்டு நரம்பு திடமாக செயல்படும். ஆலிவ் எண்ணெய். சேலட்களில் ஆலிவ் எண்ணெயை ஊற்றி சாப்பிடுவது ஆரோக்கியமான உணவாக விளங்கும். அதில் அதிக அளவு கலோரிகள் மட்டுமல்லாமல் லினோலெயிக் அமிலமும் அதிகமாக உள்ளது. ஆகவே இந்த ஆலிவ் எண்ணெயை உணவில் சேர்ப்பதால் உடல் எடையை அதிகரிப்பதோடு இதய நோய்கள் வராமலும் காக்கும். பாதாம் வெண்ணெய். ஆரோக்கியமான புரதம் நிறைந்த நட்ஸ் வகையாக விளங்குகிறது பாதாம் வெண்ணெய். மேலும் இதில் அதிமுக்கிய கொழுப்பமிலங்களும் நிறைந்துள்ளது. இதனை சாலட், பிரெட் மற்றும் டெசர்ட்களில் சேர்த்து சாப்பிட்டால் சருமம் பளபளப்பாகவும் முடியின் வளர்ச்சியும் அதிகரிக்கும். அதனுடன் உடல் எடையும் அதிகரிக்கும். வேர்க்கடலை எண்ணெய். அதிக அளவில் மோனோசாச்சுரேட்டட் கொழுப்பமிலம் நிறைந்துள்ள இயற்கையான வேர்க்கடலை வெண்ணெய் உடல் நல ஆரோக்கியத்திற்கு பெரிதும் துணை புரிகிறது. அதிலும் அதனை பிரெட் அல்லது பிஸ்கட்டுகளில் தடவி உண்டால் உடல் எடையை அதிகரிக்கச் செய்யும். சேனைக்கிழங்கு. அதிக அளவு ஸ்டார்ச் கொண்டுள்ள மற்றொரு உணவாக சேனைக்கிழங்கு உள்ளது. ஒரு முறை அதனை உண்ணும் போது உடம்பில் நூற்றி ஐம்பது கலோரிகள் அதிகரிக்கும். அதனை அடிக்கடி சத்தான உணவோடு சேர்த்து சமைத்து சாப்பிட்டால் உடல் எடை அதிகரிக்கும். உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கில் போதுமான அளவு கார்போஹைட்ரேட் மற்றும் கலப்பு சீனி உள்ளது. இதனை உணவில் அதிகமாக பயன்படுத்தினால் சத்தான கொழுப்பாக உடலில் படியும். அதிலும் அவித்த அல்லது வேக வைத்த உருளைக்கிழங்கை சாலட், சாண்ட்விச் மற்றும் இதர உணவுகளோடு சேர்த்து உண்ணும்போது உடல் எடை அதிகரிக்கும். பீன்ஸ். விலங்கில் உள்ள புரதச்சத்துக்கு நிகராக விளங்குகிறது பீன்ஸ். அதனால் அதனை சைவ உணவு உண்பவர்கள் தேர்ந்தெடுக்கலாம். சாஸுடன் அதை சமைத்தால் அதில் முந்நூறு கலோரிகள் அடங்கியிருக்கும். வேண்டுமெனில் அதனுடன் சில பீட்டா ரொட்டிகளையும் சேர்த்து கொண்டால் சுவைமிக்க உணவாக அது அமையும். இது உடல் எடையையும் அதிகரிக்கும். பாஸ்தா. பாஸ்தாவில் அதிகப்படியான கார்போஹைட்ரேட் இருப்பதால் அது உடலில் உள்ள ஊட்டச்சத்தை ஏற்றி உடல் எடையை அதிகரிக்க செய்யும். கைக்குத்தல் அரிசி. கைக்குத்தல் அரிசியில் போதுமான அளவு கார்போஹைட்ரேட் மற்றும் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. எனவே கைக்குத்தல் அரிசியை உண்டால் உடலில் கார்போஹைட்ரேட்டானது சேமித்து வைக்கப்பட்டு வேகமாக உடல் எடையை அதிகரிக்க செய்யும். சீஸ் அல்லது பாலாடைக்கட்டி. பாலாடைக்கட்டியில் புரதம் அதிகமாக உள்ளதால் உடம்பில் போதுமான கலோரிகளை கொடுக்கும். இதனால் உடல் எடை வேகமாக அதிகரிக்கும்.
முட்டை. முட்டையில் வளமான புரதச்சத்து மற்றும் அமினோ அமிலங்கள் கலந்துள்ளது. முட்டையில் உள்ள மஞ்சள் கருவில் அதிக அளவில் நல்ல கொழுப்பினியும் ஆற்றல் மிக்க கலோரிகளும் நிறைந்துள்ளது. ஆகவே தினமும் இரண்டு முட்டைகளை சாப்பிட்டால் உடல் எடையை வேகமாக அதிகரிக்கலாம். கோழியின் நெஞ்சுக்கறி. கோழியின் நெஞ்சுக்கறியை சாப்பிட்டால் உடல் எடை கூடுவதோடு மட்டுமல்லாமல் இது சுவைமிக்க உணவாகவும் அமையும். இறால். இறாலில் அதிக அளவு ஊட்டச்சத்துக்களும் அத்தியாவசிய அமிலங்களும் அதிகம் இருப்பதால் உடலில் உள்ள கலோரிகளை அதிகரித்து உடல் எடையை வேகமாக அதிகரிக்க செய்யும். உலர் திராட்சை. உலர் திராட்சையில் தொண்ணூற்றி ஒன்பது கலோரிகள் அடங்கியுள்ளது. உலர் திராட்சையை தினமும் சாப்பிட்டால் உடலில் ஆரோக்கியமான கலோரிகள் அதிகரிக்கும். மேலும் நார்ச்சத்தும் அதிகரிக்கும். உடம்பில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்கிறது. ஆரோக்கியமான கலோரிகளை அதிகரிக்கிறது. இதனால் உடல் எடை அதிகரிக்கும். முந்திரி. முந்திரியில் உள்ள முக்கிய எண்ணெய்கள் உடல் எடையை அதிகரிக்கச் செய்யும். மேலும் சருமத்தை மென்மையாக வைத்துக்கொள்ள உதவும். தினமும் இரண்டு வாழைப்பழங்களை சாப்பிட்டால் உடல் எடை அதிகரிக்கும். வாழைப்பழத்தில் கார்போஹைட்ரேட்டுகள் அதிக அளவு உள்ளது. இது உடம்பிற்கு அதிக சக்தியை அளிப்பதோடு மட்டுமல்லாமல் உடல் எடையையும் அதிகரிக்க செய்யும்.